NextGen பார்வையாளர்களுக்கு வணக்கம். இதுவரை எங்கள் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும், எப்போதும் வேணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கருத்து என்னன்னா, இந்த திருட்டு திராவிடம் தொடர்ந்து மக்களை அழிவு பாதையில தான், அதாவது இன அழிப்பு பாதையில தான் கொண்டு போகிறதுன்றதுக்கு இந்த காணொலி மூலமாக நம்ம பல கருத்துக்களை பகிரப்போகிறோம். சமீபத்தில் நம்ம போன வாரத்திலிருந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத மிக வேதனையான ஒரு பதிவை பார்த்துருக்கோம். அதாவது வெம்பாடுபட்டு தன்னோட உழைப்பு, தன்னுடைய பொருளாதாரம் எல்லாத்தையும் போட்டு விளைவிச்ச நெல்மணிகள் இன்னைக்கு மூட்டை மூட்டையா 20 லட்சம் டன் இன்னைக்கு முளைச்சு, அதாவது அறுவடை செஞ்சு வந்த நெல் மறுபடியும் முளைச்சு அடுத்த அறுவடைக்கு தயாராக நிற்கிறது. இது யாருடைய தவறு? தொடர்ந்து நம்ம என்ன சொல்றோம், இந்த திருட்டு திராவிடம் வந்து ஆள தெரியாத, ஆட்சி செய்ய தெரியாத ஒரு அரசுன்னு சொல்றோம். நிச்சயமா கிடையாது. அவங்க ஆள தெரியாமலாம் இல்லை, நம்மளை அழிக்க தெரிஞ்சவங்க, தமிழ் இனத்தை அழிக்க தெரிஞ்ச ஒரு திருட்டு திராவிட கும்பல். இது வந்து திமுக மட்டும்தான் இந்த வேலையை செய்தானா? இல்லை, அதிமுக காலத்துல இதே நிலைமை தான் இருந்துச்சு, திமுக காலத்துல இதே நிலைமை தான் இருக்குது. சுதந்திரம் அடைஞ்சு 70-75 வருஷத்துக்கு மேல ஆகியும் இன்னைக்கு நம்மளுடைய முக்கிய உணவுப் பொருளான நெல்லை பாதுகாக்க முடியல. அதை பாதுகாக்க முடியலன்னா அப்ப இந்த அரசாங்கம் எதுக்கு? இந்த அரசாங்கம் எதுக்குன்னு கேட்குறேன். குடிக்கிற மதுபானங்களை பாதுகாக்க தெரிஞ்ச இந்த அரசுக்கு இந்த உணவுப் பொருளை பாதுகாக்க தெரியாதா என்ன? நிச்சயமா தெரியும். அவன் அப்பன் செத்து போன அப்பனுக்கு பல கோடி ரூபாயில சமாதி கட்ட தெரிஞ்ச இவனுக்கு இந்த நெல்லை பாதுகாக்க தெரியாதா? நிச்சயமா தெரியும். அவன் அப்பன் பேர்ல மூளைக்கு மூளை பெரும் பெரும் கட்டிடங்களை சொற்ப தொகையில செலவழிக்கக்கூடிய பல கட்டிடங்களை பல கோடி ரூபாய் செலவழிச்சதா கணக்கு காட்டக்கூடிய இவனுக்கு நெல்மணிகளை பாதுகாக்க தெரியுமா என்ன? தெரியாத? நிச்சயமா தெரியும்.
திருமண பக்கம்லாம் திருட்டு திராவிடத்தோடைய தலைவர் கருணாநிதினு பேர் வைக்க தெரிஞ்ச இவனுக்கு இந்த நெல்மணியை பாதுகாக்க தெரியாதா? நிச்சயமா தெரியும். இருந்தும் அவன் ஏன் செய்யல அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். இருக்கிற மொத்த பேரும் தெலுங்கு திருட்டு திராவிட கும்பல். தமிழ் இனத்தை அழிச்சே ஆகணும்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு ஒவ்வொரு அடியிலையும் சதி திட்டங்களை வகுத்து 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 இன்னைக்கு வரைக்கும் நம்மளை 60 ஆண்டுகளுக்கு மேல நம்மளை ஆட்சி செஞ்சுட்டாங்க. இதுல இருந்து மீட்டு உருவாக்கம் செய்ய முடியாம இன்னைக்கு நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். காரணம், இந்த மக்களை வந்து பொழுதுபோக்கு போதையிலையும் மது போதையிலையும் இலவச போதைகளையும் தள்ளி அந்த மக்களை சிந்திக்க விடாம பண்ணிட்டாங்க. இதுல இருந்து மீட்டு உருவாக்கம் செய்யறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி பல 16 வருடங்களாக களத்துல போராடிட்டு இருக்கிறோம். மக்களுக்கு அரசியலை தெளிவுபடுத்திட்டு இருக்கிறோம். இருந்தும் இந்த மக்களை மேல் தூக்கி கொண்டு வரதுல மிகப்பெரிய கடுமையான போராட்டங்கள் இருக்கு. இந்த நெல்மணியை பாதுகாக்க முடியலன்னு இன்னைக்கு வருஷ வருஷம் இது நடக்க தான் செய்யுது. வருஷ வருஷம் இந்த மழை காலங்கள் வரும்போது இந்த நெல் மூட்டைகளை பாதுகாக்க முடியாம முளைக்கிறதும், அதை பத்தி உடனே போட்டோ போடுறதும், அதை பத்தி உடனே அதுக்கு ஒரு நிவாரணம் சொல்றதும், டேய் இதே ஒரு காலமா வச்சுருக்கீங்களா நீங்களா? எதுக்குடா? இல்ல சரி அவனுங்களை விட்டுடுங்க, அவனுங்க இதைத்தான் செய்ய போறானுங்கன்னு தெரிஞ்சு தொடர்ந்து அவனுங்களை வாக்களிச்ச அந்த டெல்டா மாவட்ட மக்களை சொல்லுங்க. டெல்டா மாவட்ட மக்கள் வாக்கு செலுத்துறான்னா இப்ப இந்த நெல் மூட்டைகள்லாம் இப்படிதான் அழியப்படுதுன்னு தெரிஞ்சும் வாக்கு செலுத்துறான். இங்க சிட்டியில பாருங்க, நகரத்தை chennai மாநகரத்தை எடுத்துங்க, 4000 கோடி பேக்கேஜ் போட்டு கழிவுநீர் வடிகால் வெட்டுறேன்னு சொல்லிட்டு 4000 கோடி எடுத்து வாயில போட்டுட்டு போனதான் மிச்சமே தவிர இன்னைக்கு வரைக்கும் எந்த இடத்துலையும் மழை தண்ணி வடிஞ்ச மாதிரி இல்லை. மறுபடியும் என்ன பண்றானுங்க, அதே ஜென்ரேட்டரை வச்சு இந்த தெருவில் இருக்கிற தண்ணியை தூக்கி பக்கத்து தெருவில் விடுறது, பக்கத்து தெருவில் தண்ணியை இருக்கிற தூக்கி அடுத்த தெருவில் விடுறது, இந்த வேலை செய்யறதுக்கு நீ எதுக்கு 4000 கோடி ரூபாய்க்கு பேக்கேஜ் போட்டு இவ்வளோ கான்ட்ராக்டை கொடுத்து இத்தனை இத்தனை தெருக்களை தோண்டி, தெருக்களை தோண்டினதோடு இல்லைங்க, இன்னைக்கு ஒரு தெருவுலையும் மரமே கிடையாது. எல்லா மரத்தையும் அடி வேரோட பிடுங்கி எறிஞ்சிட்டானுங்க. காரணம் இந்த காவா கட்டுறன்ற பேர்ல. இவனுக்கு ஒரே நோக்கம் தாங்க, தமிழ்நாட்டை தமிழ் மக்களையும் அழிக்கணுங்க. அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ திட்டம் போட்டு செஞ்சுட்டு இருக்கிறான். இதுக்கு இந்த திருட்டு திராவிட கும்பலுக்கு அத்தனை அதிகார கூட்டமும் கைகோர்த்து நிக்குது. காரணம் வேற ஏதாவது சொல்லிடுவோம், பணத்தை வாங்கி தின்னுட்டு இருக்கிறாங்க. இந்த பணத்தை வாங்கிட்டு திங்கிற அதிகார கும்பலை ஒழிக்கணும், இந்த திராவிட கும்பலையும் ஒழிக்கணும். இதை ஒழிக்காம எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கவே கிடைக்காதுங்க. மக்கள் நீங்கள் சிந்திக்கணும்.
இது ஏன் மறுபடியும் மறுபடியும் நடக்குதுன்னு நீங்க சிந்திக்கணும். இவனுங்க தெரிஞ்சே ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யறானுங்க, தெரிஞ்சே செய்யறானுங்க. ஏன் டாஸ்மாகோட சரக்கை பாதுகாக்க தெரிஞ்ச உனக்கு மக்களோட பிரதான உணவுப் பொருளை பாதுகாக்க தெரியாதா என்ன? நிச்சயம் தெரியும். இந்த திருட்டு திராவிட கும்பல் திட்டமிட்டு தமிழ் இனத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை மக்கள் உள்வாங்கி வருகின்ற 2026 தேர்தலில் மக்களோடு களமாடும் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தில் வாக்களிப்பதை தவிர நம் மக்களுக்கு விடிவு காலம் பிறப்பதற்கு வழியே இல்லை. நன்றி, வணக்கம்.